அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. வாழ்க்கை என்பது போராட்டம் தாங்க. மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை போராட்டம்தான். எதுவும் செய்ய மாட்டேன், எந்த போராட்டமும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இறந்து போகிறது வேஸ்ட். அதை எல்லா மிருகங்கள் கூட செய்யுது, புழு பூச்சி கூட செய்யுது. மனிதன் என்பவன் ஒன்றுமே செய்யாமல் இருப்பேன் அப்படின்னு இருந்து வீணாகிறதை விட ஒரு பெரியதொரு முயற்சியில் ஈடுபட்டு, பெரிய சிந்தனையில் ஈடுபட்டு, பெரியதொரு புரட்சியில் ஈடுபட்டு அது தோல்வி அடைந்தால் கூட வெற்றி தான். புரட்சியாளராக இறந்து போகிறான் இல்லையா, அதுவும் ஒரு பெரிய வெற்றி தான். வாழ்க்கை என்பது வெற்றி பெறுவதற்காக தான். அதனால் நாம் என்ன பண்ணுவோம், போராடுவோம், போராடி வெற்றி பெறுவோம். வெற்றி பெறாத வீணான ஒரு வாழ்க்கை வாழ்வது ரொம்ப வீண். அதனால் நாம் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு விதத்தில் வெற்றியாளராக இறந்து போவதும் கூட வெற்றி தான். நமது மரணம் கூட மிகப்பெரியதொரு வெற்றியை பேச வேண்டும். பேசி கொண்டிருப்பது உங்கள் வெற்றிக்கனி சுவாமிகள்.